அடுத்து இன்னொன்னு கேட்டீங்க, நாம் தமிழர் கட்சியில பாதுகாப்பு பத்தி கேட்டீங்க. அப்படி ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா ஒரு 2 வருடம் ஆக போகுது, என்னாலெல்லாம் பயணிக்க முடியாது. ஏன் என்னுடைய குடும்பத்து சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் அப்படியெல்லாம் ஒண்ணு இருந்துச்சுன்னா என்னால திருப்பி வந்து ஸ்டெப்பு வீட்டை விட்டு வெளியிலே விட மாட்டாங்க. அது ஏதோ ஒரு விதத்துல நான் பாதுகாப்பா இருக்கிறேன்னு என் வீட்டிலேயே என்னுடைய கணவருக்கே தெரிய போய் தான் என்னாலேயே, ஏன்னா அவங்க வந்து ஃபுல் அனுமதி தந்தெல்லாம் நான் அரசியலுக்கு வரல. என்னுடைய அண்ணனுடைய கொள்கையால ஈர்க்கப்பட்டு அண்ணன் 4 அயோக்கியர்களை சாடுகின்ற ஒரு மனிதன் இருக்காங்கிற ஒரு அந்த ஒரு கவர்ச்சியில், அதாவது என்ன சொல்றதுன்னா அயோக்கியத்தனத்தை சாட்டை எடுத்து அடிச்சு தூக்குறாரு, இவருதான் சரியான மாற்றத்திற்கான வழின்னு புரிஞ்சுக்கிட்டு நாம வந்து அரசியல்ல உள்ள வர்றோம். உள்ள வரும்போது நான் பாதுகாப்பா இருக்கிறேங்கிறது உணர்வு என் குடும்பத்துக்கு தெரிய போய் தான் என்ன வந்து ஓரளவுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லாம சரி அவ போனா நல்லாதான் இருக்கும், அவ அங்க பாதுகாப்பா தான் இருக்கா போல இருக்கு, இல்லைன்னா அவ இப்ப போன வேகத்துல திரும்பி வந்திருப்பா அப்படிங்கிற ஒரு உணர்வுல அனுப்புறாங்கன்னா முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியில அவ்வளவு பாதுகாப்பு இருக்கு. வெளியில இருந்து பாக்குறவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் சொல்லுவாங்க. நான் வந்து ஒரு 2-3 பிள்ளைங்களை நான் வந்து கார்டியனா இருக்கேன். அந்த பிள்ளைங்களை வந்து அவங்க ஆசைப்பட்டாங்கன்னு கூட்டிட்டு போகும்போது கூட அவங்க வாயில இருந்து வந்த வார்த்தை, நாங்க பயந்துட்டே வந்தோம், கட்சி ஆபீஸ்னா வந்து வெள்ளை வேட்டியும் வெள்ளை சட்டையும் போட்டு குரு குரு குருன்னு பாத்துட்டு போவாங்க, எப்படி நம்ம இதுல வந்து இது பண்ண போறோமோனா அது இருக்கிற இடம் அந்த அமைப்பும் வீடு மாதிரி இருக்குது, ஆட்களும் வீடு மாதிரியே இருக்காங்க, எந்த ஒரு கட்சி ஆபீஸ்க்கு வந்திருக்கோங்கிற உணர்வே இல்லைன்னு சொன்னதுதான் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட். அப்படி இருக்கும்போது போயிட்டு அடிக்கடி போயிட்டு வரோம், இல்ல அடிக்கடி பொதுக்கூட்டங்கள்ல கலந்துக்கிறோம். நம்மள ஒருத்தன் டச் பண்றானா கண்டிப்பா அவன் நாம் தமிழர் கட்சியா இருக்க மாட்டான், அது நல்லா பார்த்தாலே தெரியும். ஆனா நாம் தமிழர் கட்சியா இருந்தா அப்படி ஒரு கேப் விட்டு போங்கக்கா அப்படிம்பாங்க, போங்கம்மா அப்படிம்பாங்க. அதனால நாம் தமிழர் கட்சி மாதிரி ஒரு பாதுகாப்பான கட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி பார்க்கவே முடியாது. அவங்கவுங்க அவங்க தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டாதான் உண்டே தவிர இந்த அத்துமீறல், ஆபாச பார்வைகள், ஆபாச பேச்சுகள் இல்லைன்னா இந்த மாதிரி பாதுகாப்பின்மை நாம் தமிழர் கட்சியில இதுவரைக்கும் நடந்ததில்ல, இனிமே நடக்காதுன்னு எனக்கு பெருத்த நம்பிக்கை இருக்கு.